ம் நோ சாமி குத்தம் பீஃப் சாப்பிட்டேன்.
இந்த பீஃப் டேஸ்டியான பீஃப். யார் சொன்னா?
பீஃப் சாப்பிடக்கூடாது ஹிந்துஸ் தான், ஹிந்துஸ்லாம்.
ஓ, மாட்டு கொழுப்ப தும்பியே, பன்னி கொழுப்ப தும்பியே, மாட்டு கறி துங்க முடியே. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. இந்த குழந்தையே கேட்குது, நீ சாப்பிடுமா, தெய்வமே கேட்குது. இந்த மாமு தெய்வம்லாம் நல்லா தான் இருக்கு. இந்த தெய்வம் பேரை சொல்லி ஏமாத்திட்டு அலையிறீங்கல்ல, நீங்கள் தான் ஒரு நாள் வழங்கிட முடியாது. தின்னுமா தின்னு. நான் திங்க போகிறேன் இன்னைக்கு வந்து பீஃப் ஒரு ஒரு பிடி பீஃப் கறி. இது எப்படி நிமிஷம் நிமிஷம் அங்கே புரி. ஏய் ஏமோ தீவிரமாக திங்கல. ம் சரி, நீ பிடிச்சிடம்டா. இன்னைக்கு வந்து நம்ம பீஃப் பக்கடா. இத்தனை நாள் வந்து நம்ம பீஃபோட கொழுப்பே தின்றுருக்கோம். பீஃப் கறி திங்க மட்டுமா? பீஃப் பிரியாணி ரோட்டு கடை கல்யாணி கடையில் த அம்மா அப்பா தருமே. இரு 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 இரு. அம்மா இப்படி எடுத்தா அடிப்பேன்ப்பா. கிறுக்கு பையில இவ திங்காலும் வாவையில் தந்துட்டு இருக்காளா?
நான் வேணா
இப்போ தான் தெய்வ குத்தம்னா இப்படி குப்பியா?
இதெல்லாம் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணா தப்பு இல்லைன்னு அதனால சாப்பிட்டேன்.
சரி, அதுக்கு நம்ம குத்துலக்கு ஏற்றி சமாதானப்படுத்திக்கலாம்.
ம் விளக்கு வச்சு சமாதானப்படுத்திக்கிறேன்
குத்துவிளக்கு விளக்கு ஏற்றி சமாதானப்படுத்தி சமாதானம் ஆயிரும்ல சாமி. அப்போ வந்து இந்த இதெல்லாம் போயிடுமோ அம்மோ?
எல்லாம்.
ஆ, அது என்ன தோசைலாம் கழிஞ்சிரும் அப்படிதானே?
ஆமாம், தோசை கலைஞ்சிரும்.
நம்ம தோசை கழிஞ்சிரும். நம்ம தின்னுட்டு தின்னுட்டு சாரி சாரி கேட்டுடுவோம். ஏன்னா எல்லா எல்லாருமே அப்படிதானே. அதாவது என்ன சொல்றது, த தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுக்க வேண்டியதான், பாவ மன்னிப்போ.
பாவ மன்னிப்பு.
ஆமாம், ஏதாவது ஒன்று கேட்டுக்க வேண்டியதான். அதான் எல்லா மதத்துலையுமே நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், எல்லா மதத்துலையுமே கடவுள்கள்லாம் சிறப்பாக நல்ல ஒரு பவர்ஃபுல் தெய்வங்களாக நல்ல ஒரு கடவுளாக இருக்காங்க.
ஆமாம்
அதை தூக்கி வச்சுட்டு அந்த கடவுளை வந்து நான் தான் கடவுள்னு சிலர் வந்து அந்த கடவுளுக்கு மேலே, அதாவது கடவுளை விட இவங்க தான் பெரிய கடவுளாயிடுறாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆட்கள் பண்ணுறதுனால தான் இதெல்லாம் வந்து அம்மு தப்பு எல்லாமே தப்பாக இருக்குது அப்படிதானே?
சரி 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 சரி. ஆமாம்.
இப்போ எந்த கோயிலுமே நான் இப்போ இது வந்து பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கப்பா. இப்போ அனிஷாவுக்கு இது எனக்கு வந்து பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. நான் இது நான்வெஜ் சாப்பிட்டா கோயிலுக்குள்ளேயே வரமாட்டா, எனக்கு வந்து வெறுப்பாக இருக்கும்.
ம் வாசு சும்மா இரு வாசு.
நான் வந்து நான் வந்து கிள்ளி போடுவேன். நான் வந்து சாமி திங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அதுக்கு வந்து அவ ஒரு விளக்கம் சொல்லுவா. நான் அதையும் கேட்டுட்டு மண்டை ஆடிட்டு போனேன். இன்னைக்கு வந்து இந்த மாட்டு கொழுப்பு, ஆ, சும்மா இருக்கான பாரு, மாட்டு கொழுப்பும் இந்த பன்னி கொழுப்பும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பதிலடியாக இருக்குது உங்களை மாதிரி ஆட்களுக்கு.
வாசு
ஆ,
நான் நான் அந்த மாதிரி தீவிரமா தீவிரவாதிலாம் இல்லை.
சொல்லவே கூடாது இல்லை. அதாவது கடவுள் வந்து சொல்லிச்சா அவங்கள? ஆ
கடவுள் வந்து எதையும் சாப்பிடாதீங்க, இதை எனக்கு தாங்கலாம் சொல்லலை.
ம்
கடவுள் வந்து இந்த கோயிலுக்கு போகாதீங்க, அந்த கோயிலுக்கு போகாதீங்க, பாவம் கோயில் பிரசாதத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லலை.
ம் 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 ஆமாம்,
நான் எல்லாரும் அப்படிதான் சொல்லிக்கிட வேண்டியது.
அவையெல்லாம் சொல்லிட்டு வேண்டியது, அவையா ஒரு இதை வச்சிட வேண்டியது.
எல்லாரும் எங்க இதுக்கு வாங்க நல்லா இருக்கும்.
தாரேன் இரு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை அப்படியே இழுத்துருவாவே. அது கொஞ்சம் பா பாதி பெரிய பாவம்.
ஆமா, எங்க இதுல தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இழுக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜாதி மதம்லாம் ஒன்றுமே இல்லைங்கிறது இந்த லட்டு விஷயத்தில் ரொம்ப சிறப்பாகவே தெரிஞ்சிருக்கு.
ஆமா
அந்த மதத்தை மதத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருச்சு.
ஆமா. அதான் யானைக்கு கூட மதம் பிடிச்சா வெறி ஆனா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல ஒரு வீடியோல, அதே மாதிரி மனுஷனுக்கு மதம் பிடிச்சி என்ன ஆகுதோ தெரியல.
ஆமாம், ஆ எங்கே போய் முடிய போதோ தெரில.
ஆமா
பிறகு வந்து எல்லாம் எல்லாம் வரதான் செய்யும். வயசான காலத்துலயாவது சும்மா இருக்கணும். ஆ காலம் போன காலத்துலயாவது சும்மா இருக்கணும்.
ஆமா
அதுல இந்த மதம் மாறி போகிற நாய்கள் இருக்குல்ல, இதுங்க பண்ணுற வேலை இருக்கு, இதுங்க தான் ரொம்ப ஒஸ்டான மோசம்.
ஆமா,
சரி ரைட் ஓகே, இதுக்கு மேலே நான் பேச விரும்பல. அப்புறம் வந்து நான் ஆமாம் ஆமாம் தாக்கப்படுவார்கள், பிறகு வீழ்த்தப்படுவார்கள்.
நிறைய பேர் தாக்கப்படுவாங்க. ஆமா, பாய்.
ஓகே பாய். மாட்டுக்கறி தும்போமா, மாட்டு கொழுப்பு தும்பா, பன்னி கொழுப்பு தும்புமா?